அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சர் ஆந்த பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா நல்லா ஆச்சு கொடுக்கலையா ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவருடைய கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுக தொண்டர் இருக்கின்ற இந்த எடப்பாடி பழனிசாமி யாராவது செயலாளர் வருவாங்க அண்ணா திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி